Hi friends, welcome back to Jehovah Shalom Cooking. And இயேசு கிறிஸ்து சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சூப்பரான வாழைக்காய் வடை. வாழைக்காயில பஜ்ஜி செஞ்சிருப்போம், ஆனா வடை செஞ்சிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இதே ஸ்டைல வாழைக்காயில வடையை செஞ்சு உங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் கொடுத்து அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நான் போற வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் வடையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வாழைக்காய் வடை செய்யறதுக்கு ஒரே ஒரு வாழைக்காயை இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு துருவி வச்சுக்கோங்க. பல்லாரி வெங்காயம் ஒன்று பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமா பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுல் கடலை மாவு, அரை பவுல் மைதா மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சமா கார்ன்ஃபிளவர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதுல கடலை மாவை போட்டுக்கலாம். மைதா மாவையும் சேர்த்து கார்ன்ஃபிளவரையும் சேர்த்து துருவி வச்சிருந்த அந்த வாழைக்காயையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், உப்பு, பெருஞ்சீரகம் எல்லாமே சேர்த்து கொஞ்சமா தண்ணி விட்டு கட்டியான பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்பவும் கட்டியா பிசைஞ்சிட வேண்டாம், நெழு நெழுன்னு எடுத்து போடுற அளவுக்கு கட்டியா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கடாயில எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அந்த எண்ணெயில போட்டு விட்டுருங்க. கையில போடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா குட்டி குழிக்கரண்டியை வச்சு நீங்க எடுத்து இந்த எண்ணெயில வடையா போட்டு விட்டுறலாம். ஒரு பக்கம் வெந்ததுமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் பிரவுன் கலர்ல வந்ததும் நம்ம எடுத்துடலாம். சுட சுட வாழைக்காய் வடை நொடியில ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை பார்த்ததோட மட்டும் விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா உங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் இந்த ஆரோக்கியமான வாழைக்காய் வடையை செஞ்சு கொடுத்து அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் என்னோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. என்னோட கோலம் வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா ரங்கோலி பை சசிகலா பிரான்ஸ் சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கும் உங்களோட பேராதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.